இவ்வளோ பிரச்சனைக்கு இத்தனை பேர் திரண்டு வர்ற பெரியாரியவாதிகள் எந்த மக்கள் பிரச்சனைக்கு நின்னாங்க? டங்ஸ்டனுக்கா? இல்லை ஸ்டெர்லைட் அணு உலை, மீத்தேன், ஈத்தேன் ஏதாவது சொல்லுங்கள் தம்பி. தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்திற்கு இல்லை எதுக்காவது, எந்த போராட்டத்துக்காவது, இல்லை அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சியினுடைய பாலியல், இல்லை பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, இல்லை சிப்காட் தொழிற்சாலைகளுக்கு நிலம் பறிப்பு ஏதாவது, இல்லை பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு நிலப்பறிப்பு எதுக்காவது வந்தாங்களா? தேவையான்னு கேட்குறீங்க. 60 ஆண்டுகளாக பெரியாரை வச்சுக்கிட்டு நீங்கள் காட்டின படம் அது தேவையா? இது தேவையானா? எல்லாமே பெரியார் தானுங்கிற அந்த கருத்து தேவையா சொல்லுங்கள்? அது தேவையா? பெரியார் அப்படிங்கிறதுல இவ்வளவு ஒரு வெறிகொண்டு எழுந்து வர பெருமக்கள் என் இனச்சாவுக்கு எங்கே பண்ணீங்க நீங்கள்? 13 வயசு பையனை 5 நெஞ்சில் 5 குண்டு பாய்ச்சி கொன்று போட்ட போது அந்த படத்தை பார்த்து உலகமே பரிதாபப்பட்டு நிற்கும்போது பதவிக்காக டெல்லியில் நின்னவரோட ஒருத்தருமே கேள்வி கேட்கல. இனத்தை கொன்னவன் கூட நின்னவன் கூட நின்றுக்கிட்டு இன்றைக்கி என்ன பேசிட்டுக்கிறீங்க நீங்கள்? அப்புறப்படுத்துங்க, அப்புறப்படுத்துங்க, தயவு செய்து அப்புறப்படுத்துங்க. அதான் நான் சொல்லிட்டேன்னா அப்புறப்படுத்துங்க. நான் அப்புறப்படுத்த போகிறேன், அரசியல் அனாதை ஆயிரேன். அதை பல அனாதைகள் சொல்லுது. 32 இயக்கம் சேர்த்து 300 பேரை திரட்டி விட முடியல. ஒரு ஆள் 10 பேரை கூட்டிகிட்டு வந்தாலே பெரிய எண்ணிக்கை இருந்திருக்கும். உங்களுக்கு பாதுகாப்புக்கு நின்ன காவலர்கள் எண்ணிக்கை தான் அதிகம். என்ன அப்புறம் எங்கிட்ட அப்புறப்படுத்த போகிறீங்க? என்னத்தை அப்புறப்படுத்துறது? அரை சீட்டு கால் சீட்டுக்கு போய் கையெட்டி நிற்கிற நீங்கள் என்ன கேட்குறீங்க? 234 இடமும் ஏன் இடம், நாடு ஏன் நாடு? இது எதுக்கு இந்த துணிவு, இந்த திமிரு ஏதாவது இருக்கா? உண்மையான கம்யூனிசம் என்கிட்ட தான் இருக்குது. இந்த மண்ணில் என் மக்கள் உழைச்சி சிந்துற வேர்வையில் அவன் சிந்தின ரத்தத்தில் செவந்தது எங்கள் கொடி. உண்மையான கம்யூனிசம், உண்மையான முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி, பெண்ணிய உரிமை எல்லாம் பிள்ளைகள்கிட்ட இருக்குது. நீ சும்மா வெட்டி பேச்சு, வெற்று பேச்சு, வெறும் கூச்சல். எதை நீ செயல்படுத்திருக்க? சமூக நீதினு பேச உனக்கு இருக்கு, சமுக்கால நீதி கூட கிடையாது. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு துணிவு இருக்கா? இருக்கா? சட்டநாதன் அறிக்கை எங்கே கிடக்கு? எந்த குப்பையில் போட்டிய? என்னன்னா நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிடும், நாங்கள் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். அதானே நாங்கள் எத்தனை முறை சொல்கிறோம், நீ எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடுன்னு கேட்குறோம். அதில் என்ன உனக்கு சிரமம்? அது மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. இது வரைக்கும் நீ மத்திய அரசில் இருந்ததில்லை. தொடர்ச்சியாக ஒரு மாநில கட்சி 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்த ஒரே கட்சி இந்திய துணைக்கண்டத்திலே திமுக தான். ஐயா மன்மோகன் சிங் ஆட்சியில் 9.5 ஆண்டு இருந்தீங்க. ஐயா வாஜ்பாய், ஐ.கே. குஜரால், விபி சிங்கு, தேவேகவுடா, இந்த எல்லார் ஆட்சியிலும் இருந்தீங்கல்ல. அப்போலாம் எடுக்காமல் என்ன பண்ணீங்க? சாதி வாரி கணக்கெடுப்பு என்ன பண்ணீங்க? கல்வி மாநில உரிமை, அதை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு எடுத்து கொடுக்கும்போது எங்கே இருந்தீங்க? இங்கே தான் இருந்தீங்க. அப்போ அத்தனை ஆளும் அமைச்சரவையில் இருக்கும்போது மாநில பட்டியல் கொண்டு வராமல் என்ன பண்ணீங்க? எல்லாமே அப்படி தேவைன்னா குறவழியை பிடிச்சிங்கன்னா ஐயோன்னு கத்துறது. இதெல்லாம் என்னது இது? ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு இந்த மாநிலங்கள்லாம் எடுக்கும்போது உச்ச நீதிமன்றமே சொல்லுது மாநிலமே எடுத்துக்கொள்ளலாம், அதுக்கு அதிகாரம் இருக்குன்னு. ஏன் எடுக்கலை? சாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நல்லா தெரியும், பிஜேபி அரசு எடுக்காது. ஏன்னா சாதி வாரிய வகுப்பு வாரிய இடஒதுக்கீடுக்கு நேரெதிர் கொள்கை கொண்டது அது. அவன் எடுக்க மாட்டான்னு தெரிஞ்சு அவன்கிட்ட சாட்டி விடுறது. ஆளுநர் இஸ்லாமிய சிறைக்கைதிக்கு கையெழுத்து போட மாட்டாருன்னு தெரிஞ்சு ஆளுநர் போடலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ ஆளுநர் போட்டால் தான் விடுதலை செய்ய முடியும்னு ஓட்டு கேட்கும்போது பேசியிருக்கணும்ல. அப்பாவி சிறை கைதிகளை, இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட ஆள் யார்? ஐயா தான். எல்லாமே ஏமாற்று, தெரியாமல் நடக்கலை, திட்டமிட்டு நடந்திருக்கு. அதனால தான் இந்த வெறி.